ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் அமைதியாக இருந்து நல்லதை கேட்டு பயன்படும் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. அரிசி, பருப்பு, காய்கறி ஆகியவற்றை பதம் பார்த்து சமைப்பது போல வாழ்க்கையில் பதம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் அடக்கம் தேவை. ஒவ்வொருவர் நாக்கிலும் சனி உண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று வேலூர் வடக்கு மாவட்டம் காட்பாடி வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தூத்துக்குடி மாவட்டம் கான்சாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பேர் ரூபாதேவி. நான் தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வரேன். நான் கடந்த நான்கு வருடமாக இங்கே கருவறை பணிக்கு வந்துட்டுருக்கிறேன். மொதல் தடவை வர்றப்போ என் பொண்ணோட எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக வந்தேன். என் பொண்ணு நல்ல மார்க் வாங்கி நல்ல காலேஜில் அவளுக்கு சீட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்தேன். கட அம்மா அருளால் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வருஷம் வருஷம் தொண்டு செய்கிறதுக்காக நான் வரேன் அப்படின்ட்டு அம்மாட்ட வேண்டிகிட்டு இருந்தேன். அதனால் ஒவ்வொரு வருஷமும் நான் அம்மா கிட்ட தொண்டு செய்ய வந்துட்டுருக்கிறேன். இங்கே தொண்டு செய்ய வந்ததுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்குது. தொழிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி ம மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
omsakthi. குரு வாழ்க, குரு போற்றும் இயற்கை அன்னை வாழ்க. கடந்த ஒன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கடலூர் மாவட்டம் பண்ருட்டி Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் இயற்கையே இறையென போற்றும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு இயற்கையை போற்றி பாதுகாக்கும் வகையில் தட்டம்பாளையம் கிராமத்தில் பதினைந்து மாமரக்கன்றுகள், இருபது சப்போட்டா மரக்கன்றுகள், இருபது கொய்யா மரக்கன்றுகள், பத்தொன்பது நெல்லி மரக்கன்றுகள், பத்து வாட்டர் ஆப்பிள் மரக்கன்றுகள் ஆகிய எண்பத்து நான்கு பழ மரக்கன்றுகள் நட்டு மிக சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.